அனைவருக்கும் வணக்கம் எனது பெயர் வந்து ப சங்கீதா நாகப்பட்டினம் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலகத்தில் பொதுப்பிரிவு கண்காணிப்பாளராக பணிபுரிஞ்சிட்டு வரேன் எங்கள் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிசிஎம்பிசி இன மக்களுக்கு பயன்பெறுற வகையில் நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு இதுல வந்து இப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வந்து ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன இருபது ஹாஸ்டல்ஸ் இருக்கு பத்து பாய்ஸ் ஹாஸ்டல் பத்து கேர்ள்ஸ் ஹாஸ்டல் இருக்கு அந்த விடுதியில் தங்கி படித்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மூணு வேலையும் தரமான உணவு கொடுக்குறோம் தங்கி படிக்கிறதுக்கான புக்ஸ் யூனிஃபார்ம்ஸு அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன தேவையான வசதிகள் எல்லாமே நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அதுக்கப்புறம் இப்போ வந்து பிசிஎம்பிசி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு ஸ்கூல்ல படிக்கிறாங்கல்ல அரசு அரசு உதவி பெறும் பள்ளி அப்புறம் மெட்ரிகுலேஷன் இந்த மாதிரி படிக்கிறவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் நிறைய கொடுக்குறோம் அதை வந்து ஸ்டூடெண்ட் அந்தந்த ஸ்கூலில் வந்து அதுக்குரிய லாகின்ல அப்ளை பண்ணி பயன்பெறாங்க அப்புறம் எடுத்துட்டோம்னா இது வரிய நிலையில உள்ள பெண்கள் எல்லாம் மேல முன்னேறதுக்காக இலவச தையல் மிஷின் அயன் பாக்ஸ் இதெல்லாம் வந்து இலவசமா கொடுத்துட்டு இருக்கோம் இப்ப வந்து இதுல வந்து மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பார்த்தோம்னா டிஎன்சி நலவாரியம் ஒண்ணு அந்த துறையின் கீழே வந்து டிஎன்சி நலவாரியம் ஒண்ணு செயல்பட்டு இருக்கு அதுக்கு வந்து வயது வந்து இருபது வயசுல இருந்து அஹ் பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் இதுல நிறைய இப்ப உழவர் பாதுகாப்பு திட்டத்துல என்னென்ன பெனிஃபிட் இருக்கோ அதே மாதிரியான நலவாரியம் தான் இது இதுல நிறைய இப்ப மகப்பேறு உதவித்தொகை கல்வி உதவித்தொகை விபத்து ஊன உதவித்தொகை இதெல்லாம் இயற்கை மரண உதவித்தொகைன்னு நிறைய இருக்கு இதுல வந்து நிறைய இந்த ஸ்கீம்ஸ் பத்தி தெரியாம நிறைய பேர் இருக்காங்க இதுல வந்து ஒரு கோடி வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஒதுக்கி இருக்காங்க இதுல வந்து விண்ணப்பிச்சு நீங்க பயன்பெறுங்க அடுத்தது இப்ப பாத்தீங்கன்னா மைனாரிட்டிஸ் சிறுபான்மையின மக்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்கும் வந்து நிறைய நலத்திட்டங்கள் எங்க டிபார்ட்மெண்ட் மூலமா செயல்படுத்திட்டு இருக்கோம் இப்போ டேம்கோ டேப் ரெண்டு கடன் வழங்குற திட்டம் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக செயல்படுது டேம்கோங்கிறது தமிழ்நாடு பொருளாதார பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அது அது வந்து ஹிந்து பீப்புளுக்காக உள்ளது அது இன்னொன்று வந்து தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம்னு ஒன்று இருக்கு அது வந்து முஸ்லீம் கிறிஸ்டின் புத்தன் ஜெயின் பார்சி இந்த மாதிரி சிறுபான்மையினர் மக்கள் இருக்காங்கல்ல அவங்களுக்காக உள்ளது அது இது வந்து இந்த அதாவது இப்ப இது எப்படி நாங்க லோன் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா இப்ப மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகம் மத்திய கூட்டுறவு வங்கி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இருக்குல்ல அது மூலியமா நாங்க செயல்படுத்திட்டு இருக்கோம் இதுல நிறைய தனிநபர் கடன் குழு கடன் கல்வி கடன் இந்த மாதிரி மூணு வகையான கடன் வந்து இதுல நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் அப்புறம் கரவை மாட்டு கடன் இது எல்லாமே நாங்க வந்து செயல்படுத்திட்டு இருக்கோம் சிறுபான்மையின மக்களுக்கு பார்த்தோம்னா இப்ப உளமாக்கல் நலவாரியம் கிறித்துவ நலவாரியம் ரெண்டு நலவாரியம் வந்து அந்த துறையின் கீழே வந்து செயல்பட்டு இருக்கு இவங்க வந்து இப்போ உலமாக்கல் நலவாரியம் அப்படின்னு சொன்னா ஜமாத்தால அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிவாசல்ல வந்து பணிபெறுற பணியாளர்களுக்கு வந்து இந்த உலமாக்கல் நலவாரியம் அட்டை வந்து கொடுக்குறோம் அதுக்கு கீழே நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு விண்ணப்பிச்சு பயன்பெறுங்க அதே மாதிரி கிறித்துவ நலவாரியம்னு இருக்கு அது வந்து இந்த இது எல்லாம் ஒர்க் பண்றாங்க இல்லையா அந்த பணியாளர்களுக்கு கொடுக்கறது இதுல என்ன பெனிஃபிட் இருக்கோ உலமாக்கல் நலவாரியத்துல என்ன பெனிஃபிட் இருக்கோ அதே மாதிரியான பயன்கள் வந்து கிறித்துவ நலவாரியத்துலயும் இருக்கு இது இல்லாம வந்து கிறித்துவ உதவும் சங்கம் முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம் ரெண்டு சங்கம் வந்து செயல்பட்டு சிறுபான்மையின மக்களோட பொருளாதார நிலையை தான் இது இது ரெண்டும் இருக்கு வந்து இப்ப மக்கள் தேர்ந்து பண்ணி அதை கவர்மெண்ட் செலுத்தணும்னா ஒன் ஈஸ்ட் டூ ரேஷியோல வந்து இணை மானியம் கொடுப்பாங்க அதை வந்து பிரிச்சு வரிய நிலையில உள்ளவங்களுக்கு வந்து நம்ம வந்து திரும்ப பிரிச்சு கொடுப்போம் இந்த ஸ்கீம்ல மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபுணர் நலத்துறையின் கீழே வந்து சீர்மரபுணர் நல வாரியம்னு ஒண்ணு செயல்பட்டு இருக்கு இதுல வந்து உறுப்பினரா பதிவு பெறதுக்கான வயது வரம்பு பதினெட்டுல இருந்து அறுபது வயசுக்குள்ள உள்ளவங்க பதிவு பெறலாம் இதுல வந்து நிறைய நலத்திட்டம் கொடுத்துட்டு இருக்கோம் ஆஹ் வந்து இயற்கை மரணம் ஈமச்சடங்கு உதவித்தொகை அப்புறம் விபத்து விபத்து ஊனம் கண்கண்ணாடி உதவித்தொகை மகப்பேறு அப்புறம் கல்வி உதவி அவங்க படிக்கிற பசங்களுக்கான கல்வி உதவித்தொகை நிறைய திட்டங்கள் வந்து இதுல இருக்கு இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு ஒரு கோடி ரூபாய் இதுக்கு அலாட் பண்ணிருக்காங்க ஆனா யாரும் வந்து இந்த திட்டத்துல பயன்படுறதுக்கு முன் வரதே இல்லை ஆஹ் இந்த திட்டத்துல வந்து நீங்க இது விண்ணப்பிச்சு பயன்பெறுமாறு நான் கேட்டுக்கிறேன் சிறுபான்மையின மக்களுக்காக வந்து தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலமா லோன் வந்து இந்த மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி மூலம் செயல்படுத்திட்டு இருக்கோம் இந்த ஆண்டுக்கான இந்த ஆண்டுக்கான டார்கெட் வந்து எங்களுக்கு நூத்தி அறுபது லட்சம் கொடுத்துருக்காங்க நமக்கு வெறும் முப்பது லட்சத்துக்கு தான் அப்ளிகேஷனே வந்திருக்கு இந்த ஸ்கீம்லேயும் நிறைய வந்து அப்ளை பண்ணி பயன்பெறுங்க அது மாதிரி டாப் செட் தமிழ்நாடு பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்துல எடுத்துக்கிட்டோம்னா முன்னூறு லட்சம் நமக்கு டார்கெட் இதுலயும் இதுலதான் நாங்கள் கரவை மாட்டு கடன் குழு கடன் தனிநபர் கடன் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் டேம்கோ மூலயமா வந்து நம்ம மூணு வகையான கடன் குடுக்குறோம் தனிநபர் கடன் சுய உதவி கடன் கல்வி கடன் அப்படின்னு கொடுக்கறோம் இதுல வந்து இப்ப நாற்பது பெனிஃபிட் நாற்பது பேர் வந்து இந்த திட்டம் மூலமாக இந்த வருஷத்துல வந்து பயன் அதனால வந்து இப்ப இதுல வந்து இதுல நிறைய அலாட்மெண்ட் எல்லாம் இருக்கு நீங்க இதுல விண்ணப்பிச்சு பயன்பெறுங்க இது வந்து நாங்க மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு பேங்க் இது மூல இதன் உதவியோட தான் இந்த கடன் வழங்கு திட்டத்தை நாங்க செயல்படுத்திட்டு இருக்கோம் அதே மாதிரி வந்து இப்ப பிசி பிசிஎம்பிசி மக்களுக்கு பார்த்தோம்னா தமிழ்நாடு பொருளாதார மேம்பாட்டு கழகம் அதாவது செட் கோ அப்படிங்கிறது மூலயமாவும் இந்த மாதிரி மூன்று வகையான கடன் கொடுக்கிறோம் இதுல வந்து கரவை மாட்டு கடனும் அடிஷனலா கொடுக்கறோம் இதுலயும் நீங்க நிறைய விண்ணப்பிச்சு பயன்பெறலாம் இது மாதிரி பல வகையான திட்டங்கள் இருக்கு நீங்க இதுல பயன்பெறதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இரண்டாவது மாடியில உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நல அலுவலகத்தை அணுகுங்க இன்னும் தேவையான அதாவது அஹ் என்னென்ன இந்த திட்டத்துக்கு எல்லாம் எப்படி எல்லாம் விண்ணப்பிச்சு பயன்பெறணும்னு சொல்லிட்டு தெளிவான விளக்கத்தோட நாங்க சொல்லுவோம் இதை வந்து இதுல வந்து நீங்க விண்ணப்பிச்சு பயன்பெறுங்க